மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். திருபுவனையில் ரூபாய் 46.10 லட்சம் செலவில் கருங்கல் சாலை அமைக்கும் பணியை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் திருபுவனை கிராமத்தில் உள்ள சிவசக்தி நகர், செல்வ கணபதி நகர் மற்றும் ராதாகிருஷ்ணன் நகர் உட்புற சாலைகளுக்கு ரூபாய் 46.10 லட்சம் செலவில் கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. செல்வ கணபதி நகர் அன்னை வித்யா மந்திர ஆங்கில உயர்நிலைப் பள்ளி அருகில் நடந்த விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் வே. எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் கி. மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர்கள் சி. மனோகரன், we. Bhaskaran, ஒப்பந்ததாரர் எம். குணசேகரன் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், லட்சிய ஜனநாயக கட்சியின் திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல், துணைத் தலைவர் விஜி, அமைப்பு தலைவர் வேல்முருகன், திருபுவனை நிர்வாகிகள் தங்கராசு, பிரதாப், குருமூர்த்தி, ஜோதிபாசு, சக்திவேல், கலியுகராணி, மஞ்சு, திவ்யா மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வந்த அங்காளன் MLA-விற்கு கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் தலைமையில் தலைமை அதிகாரிகள் பொன்னாடை போர்த்தி புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக அன்னை வித்யா மந்திர் பள்ளி நிர்வாகி தனசெல்வம் தலைமையில் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் அவர்களுக்கு உற்சாக வரவேற்று அளித்து பொன்னாடை அணிவித்து புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர். நன்றி.